Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் அடுத்த வையாவூர் பகுதியில் கிராம மக்களுக்கு திடீர் வயிற்றுப்போக்கு. சம்பவ இடத்திற்கு காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் அடுத்த வையாவூரில் ஊராட்சியில் வயிற்றுப்போக்கு காரணமாக குடிநீருடன் மழை நீரும் கலந்துள்ளதால் அப்பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோர் வயிற்றுப்போக்கு வாந்தி ஏற்பட்டுள்ளதால் இரண்டு மூதாட்டிகள் பலியாகியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க.செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் நேரில் சென்று அப்பகுதி மக்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். பின்னர் குடிநீர் கிணறு மற்றும் கழிவுநீர் கால்வாய்கள் போன்றவற்றை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அப்பகுதியில் போடப்பட்டுள்ள மருத்துவ முகாமையும் பார்வையிட்டு போதிய மருந்துகள், குளோரின் பவுடர் போடப்பட்டுள்ளது, தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளதாக குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது: வையாவூர் ஊராட்சியில் ஒரு சில பேருக்கு திடீரென வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளதால் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடனடியாக காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலும் பொது சுகாதாரத்துறை துணை இயக்குனர், ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் தலைமையிலும் அதிகாரிகள் நேரில் வந்து பார்வையிட்டு சிறப்பு முகாம் மூலம் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வையாவூர் பகுதி முழுவதும் ORS குடிநீர் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீடாக சென்று அனைவருக்கும் மருந்துகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவ்வப்போது பெய்த மழையின் காரணமாக குடிநீருடன் மழைநீர் கலந்துள்ளது. இதனால் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கலாம் என்று தெரிய வருகிறது. இதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வையாவூர் பகுதி மக்கள் முழுவதும் காய்ச்சிய குடிநீரை வடிகட்டி குடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத நிலையில் உருவாகும் வகையில் இங்கு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
நேரத்திலேயே நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான வருவாய் அலுவலர்களும் அதே மாதிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆய்வு செய்யப்பட்டது. நம்முடைய துணை இயக்குனர் சுகாதாரம் அவர்களுடைய தலைமையிலான குழுவும் வந்து முழுமையாக ஆய்வு செய்த பொழுது சில குடிநீர் அசுத்தம் இருக்கக்கூடிய சூழல்கள், ஏன்னா இப்போ திடீர் மழைகள் ஏற்படுகிற நேரத்தில் ஏற்படுற சில விஷயங்கள், அதில் வந்து அந்த பகுதியில் மட்டும் ஒரு கிணறு இருக்கிறதுனால அந்த கிணறுல இருக்கக்கூடிய குடிநீரை அவங்க பயன்படுத்துகிற ஒரு நிலை, வழக்கத்தில் இருக்கிற என்ற முறையில் அவங்க பயன்படுத்துகிற நேரத்தில் இந்த குடிநீரில் இந்த மழை நீரும் மற்ற ஏதோ சில இது ஆகியிருக்கலாம், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வயிற்றுப்போக்கு என்று அவர்கள் கண்டறிந்திருக்காங்க. அதனால் ஒட்டுமொத்த இந்த ஊருக்கும் சேர்ந்து மருத்துவ முகாம் இங்கேயே அமைக்கப்பட்டு எல்லா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுகிறது. தேவைப்படுறவங்களுக்கு எல்லோருக்கும் குறைந்தபட்சம் வந்து ORSன்னு சொல்லக்கூடிய அந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் நீர் சத்து குறைவு ஏற்படாத நிலையை ஏற்பட வேண்டும் என்பதற்காக அதையும் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது.
இது இல்லாமல் இந்த சுற்றுச்சூழல்கள் அடிப்படை சுகாதார மேம்பாட்டு பணிகளையும் செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட நான் குறிப்பிட்டு நம்மளுடைய துணை இயக்குனர் சுகாதாரம் சொன்னதைப் போல அதிகமாக இந்த வெப்பநிலை மாற்றங்கள், திடீர் மழை வருகிற நேரங்களில் இந்த மாதிரி சுகாதார கேடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்ற காரணத்தினால் கண்டிப்பாக பொதுமக்கள் தண்ணீரை காய்ச்சி அதை வடிகட்டி பிறகு குடிக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அதை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மழை நேரம் வருகிற நேரங்கள், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சில இடங்களில் சில இந்த கசிவுகள் மூலமாக சில கசப்பு கலந்து விடுகிறது என்று சொன்னால் அது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எனவே குழந்தைகள் எல்லோருக்கும் காய்ச்சிய தண்ணீரை வழங்க வேண்டும் என்று, திடீரென்று வயிற்றுப்போக்கு யாராவது ஒருவருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் உடனடியாக ஊராட்சி மூலமாக அதை தெரிவித்து, ஊராட்சி தலைவரோ அது அங்கே இருக்கக்கூடியவர் மூலமாக தெரிவித்து உடனடி நடவடிக்கைகளுக்கு மக்களும் தங்களுடைய வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் விழிப்போடு அதை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அரசு முழு கவனத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ கூட வந்து இந்த இடத்துல இப்போ யாருக்கும் இல்லை அப்படின்ற நிலை வருகிற வரையிலும், எந்த இதுவும் இல்லை, பிரச்சனை இல்லைன்னு சொல்கிற வரையிலும் இந்த மருத்துவ முகாம் இங்கே அமைக்கப்பட்டு அது நிறைவு செய்கிற வரையிலும் இருந்து பணியாற்றுவதற்காக இங்கே அதற்கான வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கு.
இது குறித்து மாவட்ட ஊராட்சிகள் எல்லாருக்கும் வழிகாட்டுகிறாங்க.
நிச்சயமாக இப்போ ஆர்டிஓ வந்திருக்காங்க, அவங்க கண்டிப்பாக வந்து சொல்லிட்டாங்க. இதை பற்றி நேற்றுக்கே ரிப்போர்ட்டிங் கொடுத்துட்டாங்க. மீண்டும் வந்து கலெக்டர் மூலமா இப்போ ஜமாபந்தி நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லா பகுதியிலுமே மாவட்டத்தில் உள்ள எல்லா ஜமாபந்திக்கு வருகிற நேரத்திலையும் அரசு அலுவலர்களுக்கு உத்தரவு வழங்கப்பட்டு நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காரு. எல்லா ஊராட்சிகளுக்கும் இப்பொழுதே உத்தரவு வழங்கி ஊராட்சிகளில் எங்கேயா திறந்த வெளி இருக்கிறது, திறந்த வெளி கிணறு இருக்கிறது, அதை மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறது சொன்னால் உடனடி ஆய்வு செய்து அதற்கு குளோரினேஷன், அந்த கிருமி நீக்கி தெளித்தல் போன்றவற்றை செய்ய வேண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வலியுறுத்தி சொல்லியிருக்கார். நல்ல.